Praise the Lord. Good Morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய நிருபத்தில், இந்நேரம் வரைக்கும் பசி உள்ளவர்களும் தாகம் உள்ளவர்களும் நிர்வாணிகளும் கட்டுண்டவர்களும் தங்க இடமில்லாதவர்களுமாய் இருக்கிறோம். இந்நாள் வரைக்கும் உலகத்தின் குப்பையைப் போலவும் எல்லோராலும் துடைத்து போடுகிற அழுக்கை போலவுமாய் இருக்கிறோம் என்றும் எழுதியுள்ளதால், இப்போது பிலிப்பி பட்டணத்தாருக்கு சொல்லும்போது, நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாய் இருக்கவும் பட்டினியாய் இருக்கவும் பரிபூர்ணம் அடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன் என்று சொல்கிறார். நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்று பவுல் ஏன் இவ்வளவு தைரியமாக விசுவாசத்தோடு சொல்கிறார் என்று தியானித்து பார்த்தோமானால், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு என்ற தைரியத்துடன் விசுவாசத்துடன் என்னை எனக்கு என்று சொல்கிறார். அதேபோல் என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்றும் சொல்கிறார். பொதுவாக நம் தேவனாகிய கர்த்தர், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லும் பவுல் தன்னை குறித்து சொல்லும்போது எப்படி பக்தி வைராக்கியத்தில் அழைக்கப்பட்டாரோ அதே பக்தி வைராக்கியத்தில் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என் தேவனாகிய கர்த்தர் என்று உறுதியான விசுவாசத்தில் இருப்பதால், நடந்து கொள்வதால், சொல்வதால் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாயிருக்க கற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாமும் ஒருவித தேவையோடு எதிர்பார்ப்போடு தாழ்ந்த நிலையில் உறவினராலும் உலகத்தாராலும் குப்பையாக தூக்கி எறியப்பட்டவர்களாக இருக்கலாம். எந்த நிலையில் நாம் இருந்தாலும் பவுல் நமக்கு கற்றுக் கொடுத்தபடி நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாயிருக்க கற்றுக்கொண்டேன் என்ற மன தைரியத்துடன் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு என்றும், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்றும் நாம் விசுவாசித்து அறிக்கையிட்டு அவரை நோக்கி அனுதினமும் விண்ணப்பித்து ஜெபித்தோமானால் நம்முடைய ஆண்டவராகிய கிறிஸ்து நமக்கு வாக்குத்தத்தங்கள் கொடுத்தபடி நம்முடைய குறைவுகளை நீக்கி நம்முடைய தேவைகளை சந்தித்து தம்முடைய மகிமையால் நம்மை நிறைவாக்கி ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களோடு இருக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தர் என்ற ஏக சிந்தையோடு நாங்கள் இருக்கும்போது, விசுவாசத்தோடு நாங்கள் வாழும்போது, எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாய் வாழக்கூடிய மன உறுதியையும் நம்பிக்கையும் கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.